வணக்கம். உங்கள் சேலம் RR Tamilselvan. உலகத்தமிழ் மாநாடு வியட்நாமில் மிக சிறப்பாக நடந்தது. உலகத்தமிழ் மாநாடு வணிகர் மாநாடு. தமிழ் மாநாட்டில் உலகெங்கும் தொழில் செய்யக்கூடியவங்க நாங்கள் எல்லாம் கூடி ஒருத்தர் ஒருத்தர் கருத்துக்களை வணிகர்கள் அந்த வகையில் அந்த மாநாடு நடந்தது. மிக சீரும் சிறப்பாக நடந்தது. பாண்டிச்சேரி சேமு வாழ்த்து மடல் அனுப்பியிருந்தார். சென்னை அவர்கள், அன்புமணி அவர்கள், சென்னை அவர்கள் நமது JK மணி பேரனுடைய திருமணம் இருக்க காரணத்தால் வாழ்த்து மடலோடு அவர் வர இயலவில்லை. பல பேர் வந்திருந்தாங்க. எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அண்ணன் அவர்கள் நேரடியாக வந்து 3 நாட்கள் மாநாட்டிலே பங்கெடுத்து தந்த கருத்துக்களை பதிவு செய்தார். உலகமெங்கும் 40க்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து 100க்கும் மேற்பட்டவர்கள் வந்திருந்தாங்க. நல்லபடியாக பத்திரிகையாளர்களும் வந்திருந்தாங்க. நம்மளுடைய தமிழகத்திலேருந்து முக்கியமாக நியூஸ்மேன் இருந்து எல்லாமே வந்திருந்தாங்க. நல்லபடியாக மாநாடு போனது. எங்களுக்கு ஒரு தொப்புள் கொடி தாய் தமிழ் உறவான யாழ்ப்பாணத்துலேருந்து இலங்கையிலேருந்து நிறையா வந்திருந்தாங்க இந்த மாநாட்டில். நம்மளை விட இந்தியாவிலேருந்து வந்தவங்களை விட யாழ்ப்பாணத்துலேருந்து வந்தவங்க அதிகம் எண்ணிக்கை. மிக சிறப்பான முறையில் அந்த மாநாடு எங்களுக்கு வர்த்தத்துக்கெல்லாம் ஒரு தூண்டிலாக அமைந்தது. சேலம் RR உலகெங்கும் கிளைகளை தொடங்குவதற்கான பணிகளில் நிறைய பேர் அங்கே கிளைகளை கேட்டிருந்தாங்க. அதுக்கான பணிகள் நாளைக்கு நான் உடனே நேற்று தான் நான் வந்தேன் காலையில் வியட்நாம்லேருந்து. நாளைக்கு யாழ்ப்பாணம் செல்ல இருக்கின்றேன். ஏன்னா மீட்டிங்கை எப்போவுமே நான் யாழ்ப்பாணத்தில் போட்டது. அங்கே எல்லாரையும் சந்தித்து இலங்கை முழுவதுமே மட்டக்களப்பு, வவுனியா, கிளிநொச்சி போன்ற பகுதியெல்லாம் தொழில் புரட்சியை சேலம் RR விதைக்க வேண்டும். தொழிலாளர் அந்த மக்கள் மத்தியில் அங்கே இருக்கிற தமிழ் பிள்ளைங்களுக்கு வேலை வாய்ப்பை பெருக்க வேண்டும் என்பதற்காக தான் என் உலகத்தின் முதல் கிளையை யாழ்ப்பாணத்திலே தொடங்கினேன். நிறைய பேர் கேட்டாங்க, கொழும்புல தானே எல்லாம் திறப்பாங்க, நீங்கள் ஏன் யாழ்ப்பாணம் வந்து திறந்தீங்கன்னு கேள்வி எழுப்பினாங்க. யாழ்ப்பாணம் அதனுடைய பாதிப்பு உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அந்த பகுதி வளர வேண்டுங்கின்ற நோக்கம்தான். நான் போய் தொடங்கின உடனே இன்னொரு பிரியாணி கடை, நம்ம காலேஜ் பிரியாணி வந்து தொடங்கினாங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நான் போய் தொடங்கினா நிறைய வியாபாரிங்க வருவாங்க, ஏதாவது ஒரு வளர்ச்சி ஏற்படும் அந்த பகுதியில் அப்படிங்கிற நோக்கத்துக்கு தான் நான் பண்ணினேன். அவ்வளோ ஒரு பிரியாணி கடைங்கிறதெல்லாம் நான் மனசில் நினைக்கல. ஒரு தொழில் தொடங்கினா ஒருத்தருக்கு 10 பேர், 100 ஆகி 1000 ஆகி லட்சம் ஆகி அந்த ஊர் நல்லா இருக்க வேண்டும். நான் மாநாட்டில் கூட முக்கியமாக ஒரு கோரிக்கை வைத்தேன்.
இலங்கை தமிழர்களுக்கு, புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு, நீங்கள் எல்லாம் லண்டனா 1983லேருந்து வெளிநாடு போக ஆரம்பிச்சிட்டீங்க, பெரிய லெவலில் வாழ்கிறீங்க. முன்ன யாழ்ப்பாணத்தில் நான் ஒரு தமிழ் பிள்ளையை சாப்பிட்டு வெளியே வந்தாங்க. அந்த பொண்ணுக்கு 12-15 வயசு இருக்கும். எப்படிம்மா இருந்தது பிரியாணின்னு கேட்டேன், பேசாமே இருந்தாங்க. நல்லா இருக்கான்னு கேட்டேன், மறுபடியும் அந்த பொண்ணு பேசலை. அப்போ அவங்க அம்மா பக்கம் திரும்பினேன், எனக்கு என்னங்க அவங்களுக்கு ஏதாவது வாய் ஊமை அந்த மாதிரி பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். அப்புறம் தான் சொன்னாங்க, அந்த பிள்ளைக்கு தமிழே அவங்க சொல்லித்தரலைன்னு. சில மனிதர்கள் தவறுகள் உங்களுக்கு அங்கே பிடித்திருக்கும், பிடிக்காமல் போயிருக்கும். யாழ்ப்பாணத்தில் தமிழர்களை, உலக மக்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது, ஒரு மொழி தப்பு பண்ணலை, புரிஞ்சுக்கணும். புலம்பெயர்ந்த தமிழர்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பட்ட துன்பத்துக்காக, துயரத்துக்காக நாங்கள் வருந்தாமல் இல்லை, தமிழர்களாகிய நாம் வருந்தாமல் கிடையாது. நான் உடனே கோரிக்கை வச்சேன், முன்ன பிள்ளைங்களுக்கு தமிழ் கற்றுக் கொடுங்க. அது மட்டும் இல்லை, புலம்பெயர்ந்த தமிழர்கள் தான் யாழ்ப்பாணத்தை தூக்கி பிடிக்க முடியும். உங்கள் பகுதியில் நீங்கள் வந்து ஏதோ ஒரு தொழில் செய்யறதுக்கு பாருங்கள். இன்னமும் நான் அந்த பலாலி விமான நிலையத்திலேருந்து நான் யாழ்ப்பாணம் போகிற வழியில் பார்த்தா இன்றைக்கும் சிதைந்த வீடுகள் அப்படியே தான் இருக்குது, புதுப்பிக்கப்படலை. எவ்வளோ பகுதியில் நெடுத்தீவுலையும் பார்த்தேன், இன்னமும் அப்படியே தான் கிடக்கு அந்த வீடுகள்லாம். எல்லாம் விட்டுட்டு போன புலந்தமிழர்கள். இப்போ கண்ணகிக்கு அந்த ஊர் படத்துக்கு 100 கோடியில் கடற்கரோட நெடுத்தீவில் புங்குடித்தீவு கோயில் கட்டியிருக்காங்க. போனால் எல்லோரும் பாருங்கள், ரொம்ப பிரமாதமாக படம். நெல்லூர் கந்தசாமி கோயிலை தான் பார்ப்பீங்க யாழ்ப்பாணத்தில். இப்போ அந்த கண்ணகி கோயில் 100 கோடியில் இலங்கை மொழியில் புலம்பெயர்ந்த தமிழர்கள் தான் அதை கட்டியிருக்கிறாங்க கடற்கரை ஒட்டி. அந்த காணொலியை நான் RR Tamil நம்ம யூடியூப்பில் நான் ஒளிபரப்பியிருந்தேன். எல்லோரும் இங்கே இருக்கிறவங்க எல்லாம் தமிழர்களாகிய நம்மெல்லாம் ஒரு தொழிலை யாழ்ப்பாணத்தில் தொடங்குவது, அங்கே ஒரு இடத்தை வாங்குவது, எதிர்காலத்துக்கு உங்களுக்கு உண்மையிலேயே அது இப்போ அங்கே பொருளாதார இருக்குது. நம்ம ஊர் 1 ரூபா 3 ரூபா 33 பைசாவுக்கு செல்லக்கூடிய நிலையில் இருக்குது. இந்த நேரத்தில் இங்கே இருக்கிறவங்க போய் அங்கே சொத்து வாங்கினா உங்களுக்கு எதிர்காலத்துக்கு நல்ல ஒரு வருமானம் இருக்கும். தமிழக வணிகர்களுக்கு சொல்கிறேன், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கும் சரி, எனக்கு ஒரு ஆசை அந்த ஊர் வளரணுன்னு. புலம்பெயர்ந்த தமிழர்களும் உலகெங்கும் வாழும் தமிழர்கள் எல்லாம் யாழ் உடைய பகுதியில் நிறைய பேர் இப்போ யாழ்ப்பாணத்தில் கடை திறந்தவங்க கூட ஜாப்னாவில் பாலாஜி, வீரகுமார், துவாகரன் பிரான்ஸில் தொழில் பண்ணுறாங்க. யாழ்ப்பாணத்தில் இன்வெஸ்ட் பண்ணி பண்ணுறாங்க, நிறைய பண்ணியிருக்கிறாங்க. சில பேர் பண்ணாமல் இருக்காங்க. எல்லாரும் நம்ம யாழ்ப்பாணத்து மேலே கவனம் செலுத்தி அந்த போர் பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்கள் வாழ்வுக்கு ஏதாவது ஒரு உதாரணமாக இருக்க வேண்டும். நம்மளால் முடிஞ்சதுன்னு கிட்டத்தட்ட இப்போ நம்ம சேலாராலே ஒரு 50 100க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தியிருக்கோம். தொடர்ந்து ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் இந்த மாநாட்டில் நான் முக்கியமாக உரையாற்றினேன். அது எனக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம். ஒரு தமிழனா, தமிழ் பிள்ளையா இந்த மண்ணில் வேரூன்றிருக்கு என் வெற்றி. நாம் பெற்றது வெற்றி அல்ல, இந்த உலகத்துக்கே அதை கொடுக்கணும். நம்ம தமிழ் பிள்ளைங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பாக. ஒரு தாய் இல்லை, பணம் இல்லை, ஒரு அனாதை சிறுவன், என்னுடைய வாழ்க்கை பிற தமிழ் பிள்ளைங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் நான் டீ கிளாஸ்களை வந்து டேபிள் துடைச்சதுலேருந்து அனைத்தையுமே நான் பேசிக்கொண்டு இருக்க காரணம் அதுதான். நம்ம பிள்ளைங்க, நம்ம மொழி, அதுதான் நம்ம உயிர், அதுதான் நம்மளை அடையாளம் காட்டுது, நம்மளை வாழ வைத்து கொண்டிருக்கிறது.
அதுக்கு நம்ம ஒரு நன்றியாக தான் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இத்தனை உண்மைகளை நான் சொல்லுவது. மாநாடு மிக சிறப்பாக இருந்தது. சில குழப்பங்கள் இருந்தது விமான டிக்கெட்டு போட்டதில். எனக்கெல்லாம் இங்கேருந்து அகமதாபாத்துக்கு போட்டு அப்புறம் பாம்பே போய் அங்கேருந்து பாம்பேலேருந்து மறுபடி வர வச்சாங்க. ஆமாம், என்னால் முடிந்த உதவிகளை மாநாட்டுக்கு நான் புரிந்தேன். தமிழுங்கிற அந்த வார்த்தையை கேட்டாவே நம்ம விழுந்துருவோம். அப்படி ஒரு என் பேர் தமிழ்ச்செல்வன், பிள்ளைக்கு தமிழ்ச்செல்வி, என் பேர் என் பேத்தி கூட தமிழ்ஸ்ரீ, என் மகனுக்கு தமிழரசன். இந்த மொழிக்கு என் பெயர்களை சூட்டினேன். நிறைய பேர் தமிழில் பிள்ளைங்களுக்கு பேர் வைங்க. மொழி என்னைக்கு வாழுதோ நம்ம வாழ்கிறோம்னு அர்த்தம். நம்ம மொழி அழிந்தால் நம் அடையாளம் அழிந்து விடும் என்பதுதான் உண்மை. நான் ஒரு வியாபாரியாக இருக்கிறது மட்டும் இல்லை, எனக்கு அந்த தமிழ் உணர்வு உண்டு. வியாபாரிகளும் தங்கள் கருத்துக்களை பேச தயங்கக்கூடாது. எல்லாரும் முன்னுக்கு வாங்க. எல்லாருக்கும் நம்ம கருத்துக்களை தெரிவித்தோம். அது என்னமோ பிஸ்னஸ் பண்ணிட்டா பிஸ்னஸ்க்கு பாதிப்பு வந்துருமோ. எங்கள் சின்னையா கூட அன்புமணி சார் அன்றைக்கி ஒரு பேட்டி கொடுக்கும்போது நான் பக்கத்தில் இருந்தேன். தமிழ் நான் பேட்டி கொடுக்க போகிறப்போ கொடுங்க ஐயா என்ன. அது மாதிரி நமக்கு எதிர்ப்பு வரும், இல்லை ஏதாவது பாதிப்பு வரும்லாம் நினைக்காது. யாரும் நம்ம நல்ல வழியில் போகும்போது நமக்கு எதிர்ப்புகள் ஒன்றும் வர போகிறதில்ல, சரிங்களா? அதனால் தைரியமாக நான் பேசக்கூடியவன் தான் எந்த விஷயத்தையுமே. இப்போ கூட சிதம்பரம் கடை திறப்பு விழாவில் பாலியல் எல்லாம் இங்கே ஓப்பனாக இல்லை, எல்லாம் நம்ம பணம்லாம் தாய்லாந்துக்கு போயிடுது. ஒரு யதார்த்தமாக ஒரு சாதாரண மக்களாக என் பார்வைக்கு சொன்னால் நம்ம பணம் அங்கே போகக்கூடாதுங்கிற நோக்கம் தான் முன்ன. அந்த யதார்த்தத்தில் அதை மட்டும் தான் ஒளிபரப்பியிருக்கிறாங்க. அதை தாண்டி நான் பேசிய விஷயங்கள் வரலை. பாலியல் குற்றம் குறைவிற்கு கடுமையான தண்டனை வேணும்னு பேசியிருக்கேன். தனி மனித ஒழுக்கம் வேணும்னு பேசியிருக்கேன். உன் எண்ணங்களையும் தீய எண்ணங்களையும் ஜெயிப்பது தான் முதல் வெற்றின்னு நான் நிறைய இடத்துல பதிவு பண்ண பத்திரிகைகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை பதிவு பண்ணியிருக்கிறேன். கடுமையான சட்டம் வேணும், தியானங்கள் வேணும். அதுக்காக தான் யோகாங்கிறதே ஒன்று கண்டுபிடிச்சாங்க. எந்த ஒரு செயலும் தனி மனித ஒழுக்கம் என்றால் அதை திருத்தி கொள்ள முடியாது. ஆனால் என்னால் திருத்த முடியுமா அந்த உலகத்துங்கிறத எனக்கு முக்கியம் இல்லையா? அது மாதிரி அந்த கருத்தரித்து கூட சர்ச்சைக்கு ஆளானது. எனக்கு வந்து என்னன்னா, ஏதோ அப்பாவி பொம்பளைங்க பொம்பளைங்க அவங்கள பிடிச்சி வீடியோவில் போட்டு கைது பண்ணுறாங்க, எவ்வளோ பெரிய ஆளுங்கள்லாம் மறைஞ்சிடுறாங்க. இந்த நோக்கத்தில் தான் அதை நான் பதிவு பண்ணியிருந்தேன். எனக்கு எந்த நோக்கமும் கிடையாது. ஒன்று, நம்ம நாட்டு போனால் நம்ம நாட்டை விட்டு போகக்கூடாதுங்கிற நோக்கம். அது மட்டும் இல்லை, நீங்கள் சாம்சங் போன் எடுங்க, தாய்லாந்து போனோம், சோனி எடுங்க, ஜப்பானுக்கு போயிடும். ஒரு விவாதமாகி போச்சாங்க. அப்புறம் இன்னொருத்தர் வந்து யாழ்ப்பாணம்னு பேசக்கூடாது, இலங்கைன்னு தான் பேசணுன்னாரு. அந்த இலங்கையில் எங்களை சமமாக நடத்தலாம் தாண்டா நாங்கள் போராட்டம் தொடங்கணும். அவங்களுக்குள்ள சண்டை வந்துருச்சு. இதெல்லாம் அங்கே நடந்தது. சும்மா ஒரு வாய் தகராறு. அந்த மாதிரி எங்களுக்கு சமம் இல்லையே, அரசு வேலை வாய்ப்பில் இல்லை, கல்வியில் 100க்கு 100 மார்க் எடுத்திருந்தால் தான் வேலை வாய்ப்பு, சிங்களவர்கள் வந்து பாதி மார்க் எடுத்திருந்தாலே வேலை வாய்ப்பு, அப்புறம் எப்படி நாங்கள் தமிழ் பேசாமல் இருக்க முடியும், இலங்கைவாதின்னு எங்களை சொல்லிக்க முடியுங்கிற கருத்தெல்லாம் அவங்களுக்குள்ள புலம்பெயர்ந்த தமிழர்கள் வந்திருந்தாங்க இல்லையா, அவங்களுக்குள்ள ஒரு வாதானது. தங்கர்பச்சான் அந்த கருத்தை சொன்னபோது அவருக்கு ஒரு எதிர்ப்பு இருந்தது. அவர் நிறைய பேசினார் தங்கர்பச்சான். இந்த மாதிரி நிறைய மாநாட்டு கட்டுரைகள்லாம் இருந்திருக்கணும் பேசினார். ஆனால் பத்தல காலங்கள் நேரம் போதில் நிறைய பேர் பேச.